பெருமாளோட அவதாரம் ராமர்.
சரிங்க.
ராமர் தான் மெயின். அவர் வந்து அயோத்தியிலேருந்து இலங்கைக்கு போகும்போது இங்கே தங்கிட்டு போயிருக்கு.
சரி சரிங்க.
அதனால் பச்சை மண்ணில் தான் ராமரை உருவகம் பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
பச்சை மண்ணிலே ராமர், சீதை, லட்சுமணன். அதனால் அந்த ராமரை வந்துட்டு உள்ளே இருந்த ஒரு புத்து மேலே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. மெயினாக வந்து அதுக்கு தான் வருவாங்க.
சரிங்க.
நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் இந்த ஆடு மாடெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மாடுகளுக்கு எல்லாமே.
ஆமாங்க. அனைவருக்கும் வணக்கங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தள்ளி அவினாசிபாளையம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் இந்த ராமசாமி கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ராமரை தரிசிக்கிறதுக்கு அயோத்தி வரைக்கும் போகணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த ராமசாமி கோயிலுக்கு வந்தாலே பார்த்திங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இந்த கோயிலை பற்றின நிறைய தகவல் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பூர் மாவட்டத்திலே எது பழமையான கோயில்னு கேட்டிங்கன்னா இந்த ராமசாமி கோயில் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அவ்வளோ பழமையான கோயில். உங்களுக்கு இந்த கோயிலை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராமர் வந்து இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி அயோத்தியிலிருந்து புறப்பட்டு வந்து இங்கே தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் இலங்கை போனதாக ஒரு வரலாறு சொல்கிறாங்க. இந்த இடம் எவ்வளோ அமைதியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க இந்த இடம். நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து ஒரு டைம் மேட்ச் பாருங்கள். இங்கே பழமையான ஓவியங்கள் நிறைய நம்மளால் பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தர்கள் ஓவியம், நிறைய சித்தர்கள் ஓவியம்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த கோயில் வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. சரியான கூட்டமாக இருக்கும். ம்.
எல்லாருக்கும் வணக்கம். ராமசாமி கோயில் பற்றி தான் இப்போ பேச போகிறேன். இந்த கோயில் வந்து பிரார்த்தனை சிறப்பு வாய்ந்த கோயில்.
சரிங்க.
நாங்கள் வந்து பரம்பரையாக பூஜை பண்ணிட்டுருக்கோம்.
ம்.
எங்கள் தாத்தா காலத்துக்கு முன்னாடி இந்த கோயில் இருக்குது. எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போ பூஜை பண்ணிட்டுருக்கேன்.
ம். சரிங்க.
இந்த கோயில் வந்துட்டு எதுக்கு ஃபேமஸ்னால், பெருமாளோட அவதாரம் ராமர்.
சரிங்க.
ராமர் தான் மெயின். அவர் வந்து அயோத்தியிலேருந்து இலங்கைக்கு போகும்போது இங்கே தங்கிட்டு போயிருக்காரு.
சரி சரிங்க. சரி.
அதுதான் ஒரு ஐநூறு வருஷம் அதுக்கு மேலே இருக்கும்.
எவ்வளோ வருஷம் பழமையான கோயிலுங்கண்ணா? ஐநூறு வருஷம் இருக்குங்க.
அது எதுவுமே எக்ஸாக்டாக தெரியாது.
சரி சரிங்க.
ஆனால் வந்து எங்கள் தாத்தா காலத்துக்கு முன்னாடி இந்த கோயில் இருந்திருக்கு.
அதான் அதாங்க. சரி சரிங்க.
அதுக்கு இடையில எங்கள் தாத்தா பண்ணிகிட்டு இருந்ததுலேருந்து நாங்கள் கண்டு பரம்பரையாக அப்படி பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சரிங்க.
ரெண்டு ஃபேமிலி இருக்கும். அப்போது ஒரு அந்த கோயில் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாளைக்கு ஒருத்தங்களுக்கு, அடுத்த பதினஞ்சு நாள் இன்னொரு ஃபேமிலி, அவங்க அஞ்சு பேர் இருக்காங்க.
சரிங்க. சரி சரிங்க.
அப்படி மாற்றி மாற்றி பூஜை டைம் பண்ணி வந்துட்டுருக்கு.
ம்.
இந்த கோயில் வந்து இந்த ஆ தங்கிட்டு போயிருக்கிறது அந்த பழைய ஐதீகம்.
இப்போ ராமர் வந்து இங்கே தங்கி இருந்திருக்கிறாருங்களா? சரி சரிங்க.
அதனால் பச்சை மண்ணில் தான் ராமரை உருவகம் பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
பச்சை மண்ணிலே ராமர் சீதை லட்சுமணர்லாம் அந்த காலத்தில் தோட்டத்தில் உருவகம் பண்ணி வைக்கும்போது மலையில் வந்துட்டு இந்த மற்ற சிலையெல்லாம் கரைஞ்சிருச்சு.
சரி சரிங்க. சரிங்க.
பச்சை மண்ணுங்கிறதுனால எல்லாம் மழை தண்ணியில் கரைஞ்சிருச்சு.
ம்.
ராமர் சிலை கரையாமல் இருந்திருக்கு.
ம்.
அதனால் அந்த ராமரை வந்துட்டு உள்ளே இருந்த ஒரு புத்து மேலே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க.
சரிங்க.
எண்ணெய் காப்பு சாமிக்கு வந்து சந்தனாதி தைலம், தைல காப்பு மட்டும்தான், எண்ணெய் காப்பு மட்டும்தான் போடுறோம்.
இதெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி பண்ண மாட்டேன்.
சரி. மற்ற அபிஷேகம்லாம் ப சரி சரிங்க.
அபிஷேகமெல்லாம் படைக்கிறதோடு சரி. சாமி மேலே சிவனுக்கு பண்ணுற மாதிரி பண்ண மாட்டோம்.
சரிங்க.
பெருமாள்ன்றதுனால அவருக்கு நாங்கள் மெயினாக வந்து அலங்காரம் தான் பண்ணுவோம்.
சரி சரிங்க.
வஸ்திரம், மாலை இந்த மாதிரி ஐட்டம் எது பக்தர்கள் வாங்கி கொடுத்தாலும் அது சாமிக்கு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி கொடுத்துருவோம்.
ம். சரிங்க.
அந்த மருகு கட்டி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது மெயினாக வந்து அதுக்கு தான் வருவாங்க.
அது மருகு இருந்தால் ரெடி ஆயிருன்னு ஒரு ஐதீகம்.
சரிங்க.
நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் இந்த ஆடு மாடெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மாடுகளுக்கு எல்லாமே மருகு கட்டி இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா நிறைய இது டாக்டர் பார்த்து ட்ரீட்மெண்ட்டில் சரியாகாத டைமில் கூட இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டு இங்கே வருவாங்க.
ஆமாங்க. ம். ம்.
ஒரு சிலர் குழந்தைகள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
சரிங்க.
அவங்களுக்கெல்லாம் சுத்தமான நல்லெண்ணெய் கொண்டு வர சொல்லிடுவோம்.
ம் ம்
என்ன கிழமை வரணுங்க அது?
கொண்டு வந்தாங்கன்னா அது எல்லாமே சனிக்கிழமை.
சனிக்கிழமை தான். சரிங்க.
ராமர்ன்றதுனால இங்கே எல்லாமே மெயின் வந்து சனிக்கிழமை தான்.
சரி சரிங்க.
அங்கே வந்து எண்ணெய் மந்திரிச்சு கொடுப்போம்.
ம்
அது போயிட்டு ஒரு அஞ்சு வாரத்துக்கு தொடர்ந்து கோயிலுக்கு வர சொல்லுவோம்.
சரிங்க.
அந்த எண்ணெய் வந்து நைட் படுக்கும்போது அப்ளை பண்ணோம்னா போதும் சொல்லிடுவேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நைன்ட்டி பர்சன்ட் யாருக்குமே குணமாயிரும்.
ம்.
குழந்தைகளுக்கு எல்லாமே இந்த பால் மருகு முகத்தில் வரதெல்லாம் சிரிஞ்சு பண்ணி எடுக்கணும்லாம் கூப்பிட்டு வந்தாங்க ஒரு குழந்தைகள்லாம்.
சரிங்க.
அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துல எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
சரிங்க.
ம்.
வெறும் நல்லெண்ணெய் தான் மந்திரிச்சு கொடுப்போம். துளசி கொஞ்சம் திருநீர் போட்டு மந்த சாமிக்கு மந்திரிச்சு கொடுப்போம். அது போட்டாங்கன்னா பெரும்பாலும் அந்த அஞ்சு வாரம்னு சொல்கிறது ஒரு ஒரு மாதம் வரும். அது வரைக்கும் என்ன அசைவம் சாப்பிடாம பத்தியமாக இருக்க சொல்லுவேன்.
ம்.
ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் பத்து நாளில் கிளியர் ஆகிட்டு திரும்ப வந்து ச அதுக்கு காணிக்கையெல்லாம் கிடையாது. எதுக்குமே காணிக்கை நான் சார்ஜ் எல்லாம் எதுவுமே கிடையாது.
சரிங்க. ம் ம்.
நீங்கள் பண்ண வேண்டியது சாமிக்கு என்ன பண்ணணும், சாமிக்கு தேவையானது எண்ணெய் காப்பு, அதுக்கு எண்ணெய், வஸ்திரம், மாலை, அலங்காரத்துக்கு தேவையானது.
எண்ணெய் அது மட்டும் வாங்கி தரணும்.
இதில் மட்டும் வந்துட்டு அது எவ்வளோ வாங்கி கொடுத்தீங்கனாலும் ஒரு நாள் அஞ்சு வாங்கி கொடுத்தா அஞ்சு நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ண முடியும். காணிக்கைன்னு எதுவும் சார்ஜ் பண்ணாமல் ஃப்ரீயாக தான் பண்ணிட்டுருக்கோம்.
கோயில் ஓப்பனிங் டைமிங் இல்லைங்க?
டைமிங் வந்துட்டு எப்போவுமே சனிக்கிழமை ஃபுல்லாக ஓப்பனிங்.
சரிங்க.
காலையில் ஏழு டு ஈவினிங் அஞ்சு எல்லா சனிக்கிழமையும்.
சரிங்க. இப்போ இடைப்பட்ட நாள் இல்லைங்க?
இடப்பட்டனால மார்னிங் டைமில் ஏதோ ஒரு ஒன் ஹவர் பூஜை, ஒரு பத்து மணிக்கு முன்னாடி ஏதோ ஒரு டைம், ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்.
சரி சரிங்க. இப்போ விசேஷ நாட்கள்னு குறிப்பிட்டு ஏதாச்சும் இருக்குங்களா?
நாங்கள் என்னென்னா இங்கே வந்தாங்கன்னா வந்து பூஜை ஃபோன் பண்ணாங்கன்னா வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம்.
சரி சரிங்க.
காலையில் வந்து அந்த ஏழு டு ஒம்பதுங்கிறது டைமுக்குள்ளே ஒன் ஹவர் பண்ணிவிட்டு போயிடுவோம், பூஜை பண்ணிட்டு போயிடுவோம்.
ம் ம்.
முன்கூட்டியே இன்ஃபார்ம் பண்ணி பத்து மணிக்கு வருவோம், பன்னெண்டு மணி வரைக்கும் பூஜை பண்ணணுன்னாங்கன்னா வந்து இருந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம்.
சரி சரிங்க.
அப்படி இல்லாத பட்சத்தில் ஏதாச்சும் வந்துட்டாங்க அப்படின்னா வந்து ஃபோன் பண்ணாங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வந்து பெரும்பாலும் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம், பூஜை பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம்.
ம். இப்போ இந்த புரட்டாசி மாதம் கொஞ்சம் ஸ்பெஷல்னு
புரட்டாசியில் வந்து ராமர் பெருமாளோட அவதாரன்றதுனால தான் புரட்டாசி மாதம் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் விசேஷம்.
எல்லா சனிக்கிழமையும்.
எல்லா கடைகள் பூரா வந்துடும்.
சரிங்க.
அஞ்சு சனிக்கிழமை இல்லை நாலு சனிக்கிழமைனா அந்த சனிக்கிழமைகளை வந்து கூட்டம் லைன் நின்று ஸ்பெஷல் பஸ்ஸெல்லாம் விடுவாங்க திருப்பூர்லேருந்து.
சரிங்க. சரி சரிங்க.
ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு வண்டியாவது வரும்.
ம்.
சாமி கும்பிட்றதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிரும். நீங்கள் லைன் வந்து லைனில் வந்து டூ ஹவர்ஸ் க்யூவில் நின்று சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும்.
அதான் இப்போ புரட்டாசி மாதம் சனிக்கிழமை தவிர்த்து மற்ற நாளுமே ஓப்பனாக இருக்குங்களா?
முப்பது நாளும் கோயில் ஓப்பனில் தான் இருக்கும்.
ஓப்பனாக தான் இருக்குங்க.
புரட்டாசி மாதம் முப்பது நாளுமே கோயில் ஓப்பன் தான்.
சரி சரிங்க.
சனிக்கிழமை மட்டும் காலையில் நாலு மணிக்கு முதல் பூஜை ஆயிரும்.
சரிங்க.
மூணே முக்கால் நாலு மணிக்கு பூஜை ஆரம்பிச்சதுன்னா நைட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் கன்ஃபார்மாக கோயில் ஓப்பனில் தான் இருக்கும்.
ம் ம். சரி சரிங்க.
அதேமாதிரி இந்த மத்தியானம் அந்த டூ ஹவர்ஸ் கோயில் க்ளோஸ் பண்ணுறது அதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது.
சரிங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை மட்டும் கோயிலுங்கிறதுனால எப்போயுமே அந்த மத்தியானம் க்ளோஸ் பண்ணாமல் ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்கும்.
ம் சரி சரி. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட அனுபவங்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.